Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த நிறுவனத்தில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ITI, diploma and BE complete பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா 15,150 ரூபா ஸ்டைஃபன் ப்ளஸ் 1250 ரூபா அட்டண்டன்ஸ் போனஸ், ஃபுட் அலோன்ஸ்னு சொல்லிட்டு 2500 ரூபா கொடுக்குறாங்க. ஓவராலாக 18,900 ரூபா உடைய சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா 16,000 ரூபா ஸ்டைஃபன், அட்டண்டன்ஸ் போனஸ் 1250 ரூபா, ஃபுட் அலோன்ஸ் 2500 ரூபா. ஓவராலாக உங்களுக்கு 18,900 ரூபா வரைக்கும் உங்களுடைய மந்த்லி ஸ்டைஃபண்டாக இருக்கும். பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா 20,500 ரூபா வரைக்கும் உங்களுடைய மந்த்லி ஸ்டைஃபண்டாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா 2021 பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக 2024 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் அசம்பிளி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுட் அலோன்ஸ் தனியாக கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா மொத்தம் 3 நம்பர் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களுடைய ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.